Hi friends, welcome back to our channel. So நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய பொருளை வச்சு சூப்பராக நம்ம ஒரு ரூம் ஃப்ரெஷ்னர் odonil நம்ம செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்காக நம்ம எடுத்துருக்கக்கூடியது நம்ம நேப்தலின் பால்ஸ், அதாவது ரசக்கற்பூரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, அதை தான் நம்ம எடுத்திருக்கோம். நம்ம மூணு வந்து ரூம் ஃப்ரெஷ்னர் செய்ய போகிறோம் அப்படின்றதுனால நம்ம இந்த அளவு எடுத்திருக்கோம். ஒரு பேப்பரில் வச்சு பொடிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிங்கன்னா அந்த மிக்சியில் வந்து ஜாரில் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து ஒரு பேப்பர்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா பொடி பண்ணி எடுத்து நம்ம மூணு செய்ய போகிறோம் அப்படின்னால மூணு பவுலில் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இதில் நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ, எந்த பிராண்டாக இருந்தாலும் அந்த ஷாம்பை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதோட நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய கம்ஃபர்ட்ஸ், கம்ஃபர்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எல்லாருமே வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறோம். நீங்கள் எந்த ஃப்ளேவர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த கம்ஃபர்ட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயும் சேர்த்ததுக்கப்புறம் இதோட நீங்கள் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஜவ்வாது சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு சிட்டிக்கு அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அடுத்தபடியாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடியது நம்ம எப்போவுமே வந்து கலர், அதாவது சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஃபுட் கலர் வச்சுருப்போம், அதை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் குங்குமம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன கலர் இருக்கோ நம்ம கலருக்காக சேர்க்குறோம், எதை மிக்ஸ் பண்ணி நம்ம கலர் வர வைக்க முடியுமோ ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கலர் வேணாம் அப்படின்றனால நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ கலரை பார்க்கும்போது ரொம்பவே பார்க்க வந்து அட்ராக்ஷனாக இருக்கும் அப்படின்றதுனால நம்ம இந்த கலரெல்லாம் சேர்த்துருக்கோம். நம்ம வந்து பச்சை குங்குமம் அப்படி இருந்துச்சு, அதையும் நம்ம சேர்த்துட்டோம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கேண்டில் எடுத்திருக்கோம். இதை நல்லா நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. அதில் இருக்க திரி எடுத்துருங்க. ஸோ அதை ஊற்றுற வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அந்த கேண்டில் மெல்ட் ஆனதை ஊற்றுனதை. ஸோ அதனால் நம்ம இப்போ இது ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு த்ரெட்டு வச்சு இந்த மாதிரி நல்லா அதில் செட் பண்ணிவிடுங்க. செட் பண்ணிவிட்டு இதை நல்லா ரெஸ்ட்டில் விட்டுட்டு நல்லா பாருங்கள், இப்போ ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் எடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான ரூம் ஃப்ரெஷ்னர் odonil ready ஆகிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ளேவரும் நல்லாவே இருந்துச்சு. நீங்கள் பாத்ரூமில் யூஸ் பண்ணிக்கலாம், கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம், ஹாலில் கூட யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதை நம்ம திரும்ப ரீயூஸ் கூட பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் அதை ஃப்ளேவர் குறைஞ்சிது அப்படின்னா நீங்கள் திரும்பவும் அதை மெல்ட் பண்ணிவிட்டு எப்பவும் போல் நீங்கள் ஃப்ளேவரில் ஆட் பண்ணிக்கலாம். கம்ஃபர்ட் ஷாம்பில் ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு odonil யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கேண்டில் அப்பப்போ வாங்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வேல்யூபிளான டிப்ஸ். நீ odonil கடையில் வாங்காதீங்க. ட்ரை பண்ணி பார்த்து பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப், நம்ம அரிசி இந்த பருப்பெல்லாம் ஸ்டோர் பண்ணக்கூடிய டப்பாலெல்லாம் பார்த்திங்கன்னா வண்டு புழுக்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்க நம்ம வசம்பு தான் எடுத்திருக்கோம். நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ குழந்தைங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்பவே மருத்துவ குணம் நிறைந்தது. இதை கொஞ்சமாக இடித்து ஒரு காட்டன் துணியில் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு நாலஞ்சு கிராம்பு சேர்த்து சின்ன ஒரு முடிச்சு போல் மூட்டை போல் கட்டிக்கோங்க. இதை நீங்கள் பருப்பு டப்பாலையோ இல்லை அரிசி டப்பாலையோ உள்ளே நல்லா அந்த அரிசிக்குள்ளே நல்லா உள்ளே வந்து போட்டு விட்டுடுங்க. இந்த மாதிரி வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிக நாள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா கூட அரிசியிலையும் பருப்பு பருப்புலையும் வண்டு புழுக்கெல்லாம் வரவே வராது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் டிப் அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெயில் பாலிஷ் வச்ச உடனே வந்து நமக்கு உடனே காயணும் அப்படின்னா ரொம்ப நாள் நம்ம கையில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வச்ச உடனே நீங்கள் ஐஸ் வாட்டரில் நீங்கள் இந்த மாதிரி கைகளை கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் வச்சிங்கன்னா உடனே காஞ்சிரும். சீக்கிரத்துலேயும் பற்றி பார்த்தீங்கன்னா அந்த நெயில் பாலிஷ்லாம் நம்ம கையிலேருந்து ரிமூவ் ஆகாது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குக்கர்லலாம் சில டைம்லலாம் பார்த்திங்கன்னா விசிலே வராது. அதனால் வந்து அந்த ப்ரெஷர்லாம் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ அடைப்புகள் இருந்தாலும் இந்த மாதிரி ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சேஃப்டி பின்னை இந்த மாதிரி நீங்கள் ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி நீங்கள் விட்டு எடுத்தீங்கன்னா அதனோட அடைப்புகள் இருந்தால் கூட உங்களுக்கு ரிலீஸ் ஆகிடும். ஸோ இதை நீங்கள் அப்பப்போ ஃபாலோ பண்ணிங்கனாவே குக்கரெல்லாம் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த அடைப்புகள் இருந்தால் கூட குக்கர்லாம் வெடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. வீக்லி ஒன் டைமாவது இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய குக்கர்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சிங்கன்னா ஸோ கண்டிப்பாக சேஃப்டியாக நம்ம யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம மருதாணி என்ன தான் நம்ம அரைச்சி வச்சாலும் சில பேருக்குலாம் செவக்கவே செவக்காது. அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் அதில் ஒரு நாலஞ்சு துண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு சின்ன கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் வரை ஆட் பண்ணி இந்த மாதிரி அரைச்சி சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ தான் செவக்காத மருதாணி கூட நல்லாவே நம்ம கைகளில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ அரைச்சி நம்ம அதை பவுலில் சேர்க்கும் போதே பாருங்கள், அந்த கை அந்த ஒரு செகண்ட் தான் நம்ம வச்சுருப்போம், அந்த அளவுக்கு நல்லா செவந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு காட்டன் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கோம். சேர்த்து நீங்கள் கதவுகளில் நிறைய பார்த்திங்கன்னா இந்த பாத்ரூம் கதவுகளில் இந்த ஷிங்கு பக்கத்துலலாம் நம்ம சோப்புலாம் யூஸ் பண்ணுறதுனால அந்த வெள்ளை வெள்ளையாக ஆகிடும். ஸோ அது நம்ம என்ன தான் தேய்ச்சி கழுவுனா கூட அந்த அளவுக்கு போக இந்த மாதிரி நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணி தொடச்சி விட்டிங்கன்னா திரும்பவும் அந்த மாதிரி ஆகாமல் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ பிடிச்சனா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.